மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறைத்தன்மை மெய்த்தன்மை இதை ஆராயக்கூடிய ஒரு ஆராய்ச்சி கூடம். இந்த ஆராய்ச்சி கூடத்திற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று ஒரு சிறிய வேண்டுகோள் நண்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு, இங்கு பொழுதுபோக்கு, கற்பனை, உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய நிகழ்வு எதுவும் இடம்பெறாது என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு முக்கியமான பதிவு. என்னவென்று கேட்கிறீர்களா? அதுதான் சுப்பிரமணி. சுப்பிரமணி என்கின்ற என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருப்பீர்கள். அந்த சுப்பிரமணியம் என்பது என்ன? அந்த சுப்பிரமணியம் என்பதற்கு அருணகிரிநாதர் என்ன விளக்கத்தை கொடுக்கிறார் என்பதுதான் இங்கே காணக்கூடிய ஒரு மிக சிறப்பான ஒரு பதிவு. இந்த பதிவை காணுங்கள். சுப்பிரமணி என்பதற்கு பொருள் காண வேண்டுமா? உள்ளே வாருங்கள். இந்த கருத்துக்கள் உங்களுக்கு எங்கும் கிடைக்காது. எனவே உள்வாங்கிக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த மெய்க்கருத்தோடு நாம் உள்ளே செல்வோம். இந்த பாடலை முதலில் பார்ப்போம். இந்த பாடல் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பகுதியிலே வரக்கூடிய விநாயகர் துதியிலே இருக்கக்கூடிய கைத்தல கைநிறை, அதாவது கைத்தல நிறைகனி என்கின்ற ஒரு பாடலிலே வரக்கூடிய கடைசி ஆறு வரிகள். இதற்கான விளக்கம்தான் சுப்பிரமணி அங்கு இருக்கிறது. அந்த சுப்பிரமணி என்பது என்ன பார்ப்போம் வாருங்கள். சுப்பிரமணியத்தை தெரிந்து கொள்வோம். பாடல்: முப்புறம் எரி செய்த அச்சிறு உரைரதம், அச்செரு பொடி செய்த அதிதீரா, அச்செரு பொடி செய்த அதிதீரா, அத்துயர் அது ஒரு சுப்பிரமணிபடும், அப்புணம் அதனிடை இயம இபமாகி இபம் ஆகி, அப்புணம் அதனிடை இபம் ஆகி, அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனமருள் பெருமாளே. பாடல் மீண்டும்: முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம், அச்செரு பொடி செய்த அதிதீரா, அத்துயர் அதுகொடு சுப்பிர மணிபடும், அப்புணம் அதனிடை இபமாகி, அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனமருள் பெருமாளே. இதுதான் பாடல். இப்பொழுது விளக்கம். முப்புறம் எரி செய்த அச்சிறு உரைரதம் என்றால் என்ன? முப்புறம் என்பது என்ன? முப்புறம் என்பது நெற்றிப்புருவம், தலை உச்சி, இதுதான் முப்புறம். எரி செய்த என்றால் வேள்வி தீ. இந்த முப்புறத்தை எரிக்க வேண்டும். எப்படி எரிப்பது? வேள்வி செய்ய வேண்டும் என்றால் வேள்வி என்பது தவம். இந்த தவம் என்பது இறைக்கலப்பு. இந்த இறைக்கலப்பு செய்யும் போது எரி செய்த என்றால் இந்த முப்புறத்தை எரி செய்யும் போது அச்சிவன் அங்கே இறைவன் தோன்றுகிறான். இறைவன் என்பவன் அங்கே இருந்து கொண்டு நடனம் ஆடுகிறான். உரைரதம் அங்கே வசிக்கிறான். உரைரதம் என்பது ஒரு வசிக்கக்கூடிய அழகான இடம் என்பது பொருள். அச்சது பொடி செய்த அதிதீரா. அச்சது என்பது அச்சு பிளஸ் அது. அச்சு என்பது உடல், என்று கூறிக்கொள்ளலாம், வலிமை என்று கூறிக்கொள்ளலாம். அது என்பது ஒப்பில்லாத மேன்மையான என்பது பொருள். இதுதான் அச்சு அது அச்சது பொடி செய்த அந்த மேன்மையான பொருள் என்ன? இங்கே தவம் செய்யும் போது மேன்மையான பொருள் திருநீறு. பொடி என்பது திருநீறு. இந்த திருநீறு என்பது அமுதம். இதற்கு ஏற்கனவே பதிவு கொடுத்திருக்கிறேன். இந்த அமுதத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த திருநீறு என்பது ஞானசம்பந்தர் மந்திரமாவது நீர் என்கின்ற பாடலிலே கூறியிருக்கிறார். அந்த பாடல் விளக்கம் ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அந்த பொடி என்பது இங்கு திருநீறு. திருநீர் என்பது அமுதம். இந்த அமுதம் என்பது பசி பிணி தாகமற்ற நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு இறைப்பொருள். இந்த இறைப்பொருள் தரக்கூடிய அதிதீரா வேள்வியேற்றதன் மூலம் அமுதத்தை சுரக்க வைக்கக்கூடிய இறைவா. இதுதான் பொருள். அத்துயர் அது கெடு அது கொடு சுப்பிரமணிபடும். அத்து உயர். இந்த அத்து உயர் அத்து உயர் என்பது அத்துயர், அத்து பிளஸ் உயர். அத்து என்பது சிவப்பு, பொன்னிறமான ஒளி, ஒளி ஒளி ஜோதி, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் பொருள். அத்து உயர், உயர் என்பது மேன்மை, இதைவிட மேன்மையானது ஒன்றும் இல்லை என்று பொருள். அந்த மேன்மை தாங்கிய உயர்வான பொருளை அது கொடு, அது கொடுக்கும். இந்த வேள்வி நமக்கு கொடுக்கும். அதுதான் சுப்பிரமணி கொடும். சுப்பிரமணி என்பது இதுதான். சுப்பிரமணி என்பது தூய்மை, அது தரக்கூடிய அந்த அமுதம் தரக்கூடிய உருவாக்கக்கூடிய ஒரு நிலை இறைநிலை. அந்த இறைநிலை தர தருவதனால் அங்கே காந்தக்களம் உருவாகிறது. அந்த காந்தக்களம் ஒப்பு உயர்வு அற்றது, அது மிகுந்த வலிமை வாய்ந்தது. அந்த வலிமை வாய்ந்த நிலைதான் இங்கே சுப்பிரமணி. சுப்பிரமணி என்பது மிக வலிமை, ஆற்றல், தூய்மை, வெண்மை, பொன், காந்தம், சூரியன், ஒளி, இவ்வளவு பொருள் இருக்குங்க இதுக்கு. இதுதான் சுப்பிரமணி. எவ்வளவு ஒரு அழகானது இந்த காந்தம். இந்த காந்தக்களம் உருவாகிறது எப்படி அது பாருங்க. மீண்டும் சொல்லுகிறார், அப்புணம் அதனிலை இபமாகி. இபம் என்பது இங்கு யானை. யானை ஏன் இங்க கொண்டு வர்றாரு? இபம் என்பது யானை. இந்த இபம் என்கின்ற யானை தனது துதிக்கி வைத்திருக்கிறது. அந்த துதிக்கை என்பது இங்கு நாசி. இந்த நாசியின் மூலம் வரக்கூடிய நாம் உறிஞ்சக்கூடிய இறைக்காற்று என்று சொல்லக்கூடிய பிராணவாயிலிருந்து வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய இறைக்காற்று உள்ளே சென்று சுழுமுனையிலே இருந்து இயங்கி அங்கே வேள்வி தீயை உண்டாக்கி அந்த தீயின் மூலம் மீண்டும் தலை உச்சி என்று சொல்லக்கூடிய துரிய நிலைக்கு சென்று அந்த துரிய நிலையிலே அமுதம் என்று சொல்லக்கூடிய திருநீரை சுரக்க வைக்கிறது. இது பசி பிணி தாகமற்ற ஒரு நிலை. இதுதான் இறைநிலை, இதுதான் காந்த நிலை. இந்த காந்த நிலை தாங்க சுப்பிரமணி. இந்த சுப்பிரமணி சுப்பிரமணி என்று சொல்லக்கூடிய நிலையை நாம் தினந்தோறும் உச்சரிக்கிறோம், ஆனால் அதனுடைய பொருள் தெரியுமா? இதுதான் சுப்பிரமணி. இந்த சுப்பிரமணி என்று சொல்லக்கூடிய நிலையை உணர்ந்து கொள்வோம். அது கடத்து சொல்கிறார், அப்புணம் அதனிடை இபமாகி என்று சொல்லிவிட்டேன். அதான் அந்த வார்த்தையை சொல்லிட்டேன். அப்பணம் என்பது தலை உச்சி, அதனிடை அதன் உள்ளே, தலை உச்சி உள்ளே, அதனிடை என்பது அது உள்ளே, இயம் இபமாகி, இபம் என்பது யானை, அது சொல்லிட்டேன் உங்களுக்கு. அடுத்த வரியிலே அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை. அக்குற மகள் என்பது இங்கே என்ன? அக்குற மகள் என்பது இந்த காந்தக்களம் இருக்கு இல்லையா, அந்த காந்தக்களம் தோன்றும் போது அங்கே இயக்க நிலை, தூய்மையான இயக்க நிலை தோன்றுகிறது. அந்த தூய்மையான இயக்க நிலை பெண் தன்மை வாய்ந்தது. அந்த பெண் தன்மை தான் இங்கே அக்குற மகள் என்கிறார் அருணகிரிநாதர். இந்த அக்குற மகள் என்பது இருப்பு நிலை இயக்க நிலையாக மாறும்போது ஏற்படக்கூடிய ஒரு வலிமை மிகுந்த இயக்க சக்தி. அந்த சக்தி நிலைதான் அக்குற மகள். அச்சிறு முருகன் என்பது அந்த இயக்க சக் இயக்க சக்தி அங்கே உண்டாகும் போது, மேன்மை தாங்கிய இயக்க சக்தி சுப்பிரமணியம் அங்கே தோன்றும் போது அச்சிறு முருகனை என்றார். அச்சு இரு என்பது, அச்சு என்பது மீண்டும் இங்கே உடல், இரு என்பது அழுத்தமாக ஆழமாக இந்த வலிமை, இந்த உடல். முருகன் என்பது இளமை அழகு என்று பொருள். அந்த இளமை அழகு வலிமை என்று பொருள். அந்த இளமை அழகு வலிமை தூய சிந்தனை இதற்கெல்லாம் இங்கே முருகன் என்று பொருள். அந்த முருகன் என்பதற்கு இன்பம் என்று கூட பொருள். இவ்வளவும் சேர்ந்து விட்டால் உங்களுக்கு இன்பம் குறைவாக இருக்குமா? நமது மனம் தெளிவாக சிந்தனை பெறும், உடல் முழுவதும் காந்தக்களம் இயக்கம் பெறும். வேல்வித்தை வேல்வித்தை ஏற்றும் போது, இறைக்கலப்பு ஏற்படும் போது, அந்த காந்தக்களம் உருவாக உருவாகும் போது, இறைக்கலப்பு ஏற்படும் போது, இறைக்கலப்பினால் ஏற்பட்ட காந்தக்களம் உருவாகும் போது உடல் திண்மை பெற்று நமது மனம் நேராக சிந்திக்கிறது. நேராக சிந்திக்கும் பொழுது அனைத்து வழிகளும் நேர் வழியாக இருக்கும். எல்லாமே சத்திய வாக்காக இருக்கும். கேட்பது அனைத்தும் வசப்படும். உலகமே உங்களுக்கு வசப்படும். இதுதான் இந்த நிலை, இந்த சுப்பிரமணியம் என்கிற நிலை. இந்த சுப்பிரமணியம் என்ற நிலைக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்றால் தவம் ஏற்ற வேண்டும். அடுத்த வரியில சொல்கிறார், அக்கணம் அருள், அக்கணம் மனம் அருள் பெருமாளை. அக்கணம் என்பது அந்த தவம் ஏற்றும் போதே அதுதான் அக்கணம். மனம் அருள் என்றார். அதாவது இறைக்கலப்பு. மனம் என்பது திருமணம். அந்த திருமணத்திற்கு ஆண் பெண் சேர்க்கைக்காக தான் அங்கே அந்த உறவுக்காகத்தான் அங்கே சேர்க்கிறார்கள். எனவே மனமருள் என்பது என்னோடு இறைப்பு இறைக்கலப்பு பெரு பெரு பெறும் நிலை உண்டாகிறது. அந்த இறைக்கலப்பு பெரும் நிலை உண்டாகும் போது நான் உன்னோடு இணைந்து விடுகிறேன். இணையும் போது நான் வேறு நீ வேறு அல்ல, இருவரும் ஒரே நிலை என்கின்ற நிலையை உருவாக்குகிறது இந்த வேள்வி என்று சொல்லக்கூடிய தவம். இந்த தவத்தின் பெருமையை விளக்கு விளக்குவதற்காகத்தான் இவ்வளவு வரிகளை ஆழமாக சொல்லுகிறார். சுப்பிரமணியத்தை புரிந்து கொண்டோமா?
சுப்பிரமணியம் என்பது இதுதான். நீங்கள் உள்ளே இருக்கிறான் சுப்பிரமணியன். அந்த சுப்பிரமணியனை காணுங்கள், ஒளி பொருந்திய இறைவனை காணுங்கள். அந்த இறைவனோடு இணைந்து அவனோடு மனம் புரியுங்கள். இணை கலப்பு இணை கலப்பு பெறுங்கள். அந்த இணை இணையோடு இருந்து அவனோடு கலப்பு பெறும்போது நீங்கள் வேறு இறைவன் வேறு அல்ல, இறைவனும் நாமும் ஒன்றே என்ற நிலை வரும். வரும்போது அந்த இறைநிலை தெளிவாக புரியும். இறைஞானம் நமக்கு அபரிமிதமாக கிடைக்கும். இதோடு இந்த நிகழ்வை முடிவு நிறுத்தி கொண்டு அடுத்த நிகழ்வுக்கு செல்வோம். மீண்டும் மீண்டும் சந்திப்போம், சந்தித்துக் கொண்டே இருப்போம். வாருங்கள். இந்த கருத்து உங்களுக்கு வேறு எங்கும் கிடைக்காது. மீண்டும் சொல்கிறேன், கருத்தை உள்ள வாங்கி உள்வாங்கி நீங்கள் சுப்பிரமணியத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள், சுப்பிரமணியத்தோடு உறவாடுங்கள். நன்றி நண்பர்களே.